Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோ புறா சேலுக்கான வீடியோ மட்டும் கிடையாது. நம்ம சேனல் நாற்பது கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு, அதற்கான வீடியோவும் கூட. நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறது பார்த்திங்கன்னா காரைக்கால் மணி பெட் ஷாப் தான். மணி பெட் ஷாப் வீடியோ தான் இப்போயும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நமக்கு இந்த நாற்பது கே சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு ஸ்பான்சராக ஒரு பேர் கொடுக்குறாரு. அதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மணி பெட் ஷாப்லேருந்து நம்ம கொடுக்குறாரு. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக நல்லபடியாக வந்துட்டு போய் சேரட்டும் அப்படின்ற மாதிரி தான் அவர் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அதுவே பெரிய விஷயம். ஏன்னா அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குறது இன்னும் அதிகமாகவே இருக்குது. ஃபிஷ்ஷெலாம் வந்துட்டு கொடுக்கலாமா சிவா அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்டார். நான் தான் சொன்னேன், ஃபிஷ் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா போகும்போது டெலிவரி ஆக்சிஜன் இல்லாமல் போயிருந்துச்சுன்னா இறந்து போயிடும். அவர்கிட்ட ஆக்சிஜன் வசதி இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு பேர் ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் மூலியமாகவும், ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் நம்ம மணி பெட் ஷாப் மூலியமாக ஃபேன்சி புறாவை நமக்காக கிஃப்ட்டு பண்ணுறாரு. உங்களுக்காக, சரிங்களா? நமக்காக இல்லை, உங்களுக்காக கிஃப்ட்டு பண்ணுறாரு. அதற்காக நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த யூடியூப் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் போட்டுக்குங்க, ஓகேயா? அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் கார்த்திக் பிரதர்ஸ் மீடியான்னு அடித்தாலே போதும், உங்களுக்கு நம்மளுடைய ஐடி வந்துடும், நம்ம லோகோ போட்டு வந்துடும். ஓகே, அதில் போயிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன ஷார்ட் வீடியோவாக போடுவேன், அதுக்கு போயிட்டு எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் வந்துட்டு பண்ணுறதை வச்சு தான் நம்ம சூஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ கமெண்டில் வந்துட்டு நம்ம ஸ்கிரிப்ட் பண்ணி எது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி அந்த கைக்கு வந்துட்டு அந்த டைமில் நிற்க நிற்கிற ஒரு கமெண்டில் தான் வந்துட்டு சூஸ் பண்ணி எடுக்க போகிறோம், சரிங்களா? ரேண்டமாக சூஸ் பண்ணி எடுக்க போகிறோம். யாருக்கு வேணாலும் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேயா? அதனால் நீங்கள் பண்ணுறது என்னென்னா கமெண்ட் மட்டும் தான் பண்ணணும். கமெண்ட் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து யாருக்கு வேணாலும் இந்த வீடியோ உங்களுக்கு புறா மேலே ஆசை உள்ள உள்ளவங்க உள்ள இல்லாதவங்க அவங்களுக்கு யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டுன்ற மாதிரி கிடச்சிரும். இதில் நம்ம ரெண்டு பேர் கொடுக்குறோம். ரெண்டு பேருமே என்னென்ன பேர் அப்படின்றத மணி பெட் ஷாப் மூலியமாக நம்ம மறுபடியும் ஒரு வீடியோவில் பதிவு பண்ணுறோம். இல்லை ஷார்ட்டாக கூட போடுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. ஷார்ட் இல்லை பெரிய வீடியோவை கூட போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோலையும் சரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா? க ஏன்னா மூணு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன், இது ரெண்டாவது வீடியோ. அதனால் இதை வந்துட்டு சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஒரு வீடியோ மூலியமாக தான் நம்ம கமெண்ட்டு ப்ளஸ்ஸு லைக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்களா, நம்மளை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி கொடுக்க போகிறோம், ஓகேயா? இதில் ஹைஃப்ளேயரு, கர்ண, ஓமரு ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி இதை போட்டிருக்கோம்.
புறாவோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் ரேட்டு ஆயிரத்தி இரநூறு தான். யார் வேணாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. மினிமம் ரெண்டு பேர் எடுக்கணும், அது மட்டும்தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் மைனஸ் பாயிண்ட்டு. மற்றபடி புறாவோட குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. நல்ல புறாக்களை ரேட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்மியாக போட்டிருக்காரு. மணி பெட் ஷாப் மூலியமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு கிஃப்ட் அப்படின்னு மாதிரி சொல்லலாம். இதுவே ஒரு பெரிய கிஃப்ட்டு. இன்னும் நமக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறார் அவர். அதையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி காரைக்காலில் சுற்றி உள்ளவங்க இருந்தீங்கன்னா ரெண்டாவது ப்ரைஸு, சரிங்களா, நான் சூஸ் பண்ணி கூட கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன், சரிங்களா. ஃபிஷ்ஷு கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டாவது ப்ரைஸ் கொடுக்கலான் இருக்கேன், சூஸ் பண்ணி கொடுக்குறேன். இப்போது இந்த பேர் ரேட்டு ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பும் பட்சத்தில் புறாவோட ரேட்டு தான் தெரிஞ்சிருச்சு, வாங்கிக்கலாம், அவ்வளோதான், சரிங்களா. ரெண்டு பேர் சூஸ் பண்ணி அனுப்புங்க. இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சோல்ட் அவுட் ஆச்சுன்னு நான் டீட்டெயில் சொல்கிறேன், ஓகேங்களா. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு மூலியமாகவும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு இது மட்டும்தான் தேவை அப்படின்ற மாதிரி கிடையாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையானதையும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். அந்த கமெண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளைவும் பண்ணுவேன். ப்ளஸ்ஸு அதன் மூலியமாக கூட உங்களுக்கு கிஃப்ட் வந்துட்டு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்ருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போடலான் இருக்கேன். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.